Hi hello welcome to Sai Sri Priya channel. இன்றைக்கி தேர்ஸ்டே, அதுவும் சாய்பாபாவுக்கு சாமி கும்பிடுற நாளும். இன்றைக்கி ஐப்பசி மாதத்தில் வர கிருத்திகை. ரொம்ப ரொம்ப கிருத்திகைனாலே நம்ம முருகருக்கு ஸ்பெஷலான டே. அதனால் வீடை ஃபுல்லாக வந்து மாப் பண்ணிவிட்டு என்னோடய பூஜை வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துடைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே மஞ்சள் தூள் கொஞ்சம் கல்லுப்பு கலந்து நான் வீடு துடைக்கிறது என்னோடய பழக்கம். அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுமாதிரி வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைக்கெலாம் குளிச்சுட்டு வந்து விளக்கு ஏற்றிட்டு பூ எல்லாமே போட்டுட்டேன். எல்லாமே பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு புது பூ போட்டு முருகருக்கு இன்றைக்கி கிருத்திகைக்கு சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டேன். வீட்டில் வாழைப்பழம் இருந்தது, அதை மட்டும் வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி மன நிறைவாக இருந்ததுங்க. கிருத்திகையும் சாய்பாபாவுக்கும் உகந்த நாள் அப்படின்றதெல்லாம் ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். ஈவினிங்கும் திரும்பியும் விளக்கேற்றி.